கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கள்ளக்குறிச்சி சுற்றியுள்ள பகுதியில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரில் சென்று மனுக்களை பெற்றுக் கொண்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அலுவலகத்தில் ஏராளமானோர் மாற்றுத்திறனாளிகள் தங்கள் குறைகளை மக்களாக மாவட்ட ஆட்சியர் கிரண் குராலா அவர்களிடம் மனுக்களை கொடுத்து தங்களுக்கு வரவேண்டிய ஓய்வூதியம், பென்ஷன் மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள் வழங்க வேண்டுமென பல்வேறு விதமான கோரிக்கைகளை ஏராளமானோர் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்தபடியே மனுக்களை ஆட்சியரிடம் வழங்கினர். இவர்களுடன் வருவாய் கோட்டாட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சுரேஷ் உடனிருந்தனர்.
எப்படி பண்ணுவீங்க? எப்படி செய்வீங்க? ரெடி பஞ்சாயத்து. பென்ஷனா? முதியோர் உதவித் தொகையா? வேலை பண்ற பையன் ஏதாவது இருக்காங்களா வீட்டுல? கள்ளக்குறிச்சி. பையன் இருக்காங்களா? பொண்ணுதான் இருக்கு. பொண்ணு வயசு
Agriculture department.
60 வருஷம்.